ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
அனுஜ் டைல்ஸ், ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம்.
ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவோட ஐம்பத்தஞ்சாயிரம் கோடி, நூறு கோடிலாம் கிடையாது, ஐம்பத்தஞ்சாயிரம் கோடி ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவோட பைசா ஹர்ஷத் மேத்தா சாரோட அக்கௌண்ட்ல எஸ்பி அக்கௌண்ட்ல இருந்தது. இவரை யூஸ் பண்ணி ஐம்பத்தஞ்சாயிரம் கோடி அவர்கிட்ட கொடுத்து இவர் எல்லா ஷேரையும் கச்சா மச்சான் ஏற்றி பம்ப் அண்ட் டம்ப்னு சொல்லிட்டு பண்ணிட்டு he gave stupendous return to the bank. அதுல வந்து கடைசியில் ஸ்கேப் கோட்டா மாட்டிட்டார். என்டையர் சிஸ்டம் சேர்ந்தால் ஒழிய இதை மாதிரி ஒரு ஸ்கேலுக்கு ஸ்கேம் நடக்கிறது ரொம்ப கஷ்டம். ஹர்ஷத் மேத்தா சார் அடிச்சது நூறு கோடி அப்படின்னாக்கா சிஸ்டம் அடிச்சது பல லட்சம் கோடி. இந்தியன் கரன்சி செஸ்ட்ல அவங்க அடிக்கிற மிஷினையே வாங்கி ரெவன்யூ ஸ்டாம்ப் அடிச்சு விட்டுருக்காரு. ஆயிரம் ரூபாய் ஷேர் டிரான்ஸ்ஃபர் ஸ்டாம்ப் ஒர்த்து முந்நூறு ரூபாய் கொடுப்பாரு. கலர் நோட் மாதிரி கலர் நோட்டை பேங்க்ல பிடிச்சிடுவாங்க. இது எங்க போய் பிடிக்கிறது? பத்திரம் பதிவு பண்றோம்ல, ஒரு கோடி ரூபாய்க்கு சொத்து வாங்குறீங்க, பத்து லட்சம் ரூபாய்க்கு ஸ்டாம்ப் டியூட்டி கட்டணும் சார். பத்து லட்சம் ஸ்டாம்ப் இருக்கு, நீங்க நாலு லட்சம் கொடுத்தா போதும், பத்து லட்சம் ஸ்டாம்ப் பேப்பர் கிடைச்சிரும். இதை வந்து இந்தியா பூரா ஓவர் பீரியட் நடந்துட்டு இருக்கு. டெல்கி ஸ்கேம்ன்றது ஹர்ஷத் மேத்தா ஸ்கேம் விட பத்து மடங்கு பெருசு. ஹர்ஷத் மேத்தாவால மார்க்கெட் மேல போச்சு, யாருக்கும் பெரிய இம்பாக்ட் கிடையாது. எல்லாம் பீப்புள் மேட் பிக் மணி. எண்பத்தொன்பது தொண்ணூறு தொண்ணூத்தி ரெண்டுல வந்தவங்க போற பெரிய பைசா பண்ணிட்டாங்க. இப்போ மார்க்கெட்ல என்ன ஆயிடுச்சுனாக்கா people make money also very fast, lose money also very fast. ஒழுங்கா பண்ணாக்கா ஷேர் மார்க்கெட்ல you can make humongous money. அப்போ வந்து ஒரு ரெண்டு வருஷத்துல ஸ்கேம் நடந்த ஸ்கேம் இப்போ ஒரு நாள்ல நடக்குது. நாமெல்லாம் வந்து கொஞ்சம் என்ன சொல்றது, இழிச்ச வாயனா இருக்கும், நமக்கெல்லாம் பல விஷயம் தெரியல.
சார் வணக்கம்.
வணக்கம்.
லக்கி பாஸ்கர் படம். இந்த படம் வந்து தியேட்டரில் ரிலீஸ் ஆகி பேசினதுக்கு விட ஓடிடியில் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ரொம்பவே பெருசாக பேசப்பட்டுச்சு. இதில் வந்து ஒரு சாதாரண ஒரு பேங்க் எம்ப்ளாய், அந்த பேங்க் எம்ப்ளாய் வந்து அவரோட வளர்ச்சியை பற்றின ஒரு கதை தான் இது. இதில் வந்து ஹர்ஷத் மேத்தா அப்படின்ற ஒரு உங்களுக்கு தெரியாமல் இருக்காது கண்டிப்பாக ஹர்ஷத் மேத்தாவை பற்றி. அவரோட கேரக்டர் டைரக்டாக ஒரு பேரில் வரலனாலும் ஹர்ஷான்ற ஒரு பேரில் வந்து ஒரு பெரிய ரோல், அவர் ஃபேஸை காட்டாமையே ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ணியிருக்கு. ஓவராலாக இந்த படத்தை பார்த்ததுலையும் இல்லை கேட்டதை பற்றியும் உங்களோட ஒப்பீனியன் என்ன சார்?
ஒரு பொய்டிக் ஜஸ்டிக் ஜஸ்டிஸ் பண்ணிருக்காங்க. நிறைய சேர்த்து நிறைய குறைச்சி கொஞ்சம் பண்ணிருக்காங்க.
ஆ
பட் ரொம்ப லைக்கபிளாக பண்ணிருக்காங்க. To some extent it matches with the Harshad Mehta sir's life. You have actually reached a correct person அன்னோயிங்லின்னு நினைக்கிறேன். I happen to work for Harshad Mehta's own brother Sudhir S Mehta அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கம்பெனியில் சென்னையில் சில மாதங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
ஓகே.
So I have very good experience, you know first hand experience about you know Harshad Mehta sir and Sudhir Mehta sir also. எனக்கு தெரிஞ்சதை I will try to share.
இந்த படத்தில் வரக்கூடிய இந்த ஸ்கேம்லாம் இருக்குல்ல, ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல பார்த்தீங்கன்னா ஒரு கேஷியராக இருக்கிறவர் வந்து உள்ளே போய் லாக்கர்லேருந்து காசு எடுத்து வெளியில் வந்து அந்த ஸ்மக்லர் கிட்ட கொடுத்து ஸ்மக்லிங் பண்ணுறது, இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் ஒரு பக்கம் நடக்குது. அது கூட ஓரளவுக்கு ஜஸ்டிஃபையாக இருக்குது. பட் அடுத்தது என்னன்னு பார்த்தா ஹர்ஷத் மேத்தா வராரு, அவருக்கும் இவருக்கும் உள்ள அந்த டீலிங்கை வச்சு ஒரு ஸ்கேம் நடக்குது இல்லை. இதெல்லாம் வந்து எத்தனை பர்சன்ட் உண்மையாகவே நடந்த ஒரு விஷயம்?
I don't think அது கொஞ்சம் எக்ஸாஜரேட்டட் அப்படின்னு தோணுது.
ம்
It was a different ball game all together.
ம் Okay.
இந்த ஸ்டோரி வந்து எல்லா இடத்துலையும் நடக்கதான், நம்ம சவுகார்பேட்லேயே பேங்க்ஸில் நடந்தது தான் அப்படின்னு வச்சுங்களேன். காலையில் ஒன்பதே கால் மணிக்கு ஒரு ஸ்டேட் போயிட்டு ஒரு சிட்டில் கேஷியர்கிட்ட ஒரு பத்து லட்சம் அப்படின்னு எழுதி கொடுத்து பத்து லட்சம் வாங்கிப்பார் ஒன்பதே கால் மணிக்கு.
ம். ம். ஓகே.
ஒன்பதே கால் மணிலேருந்து நாலு மணிக்கு பேங்க் மூடுறதுக்குள்ள அவர் போயிட்டு ஒரு கமிஷன் ஏஜென்ட் தானே, ஒரு லாரி லோடு அரிசி வரும்.
ஆ. ஆ.
ஓகே, ஒரு கிலோவுக்கு பத்து பைசா பதினஞ்சு பைசா லாபம் வச்சு அப்படியே கை மாற்றுவார்.
ஓகே.
ஸோ ஒரு இருபது டன் வச்சுங்களேன், இருபதாயிரம் கிலோ இன்ட்டு பத்து பைசா ரெண்டாயிரம் ரூபா லாபம்.
ம்.
இதை மாதிரி அந்த ஒன்பதே கால்லேருந்து மூன்றரை மணிக்குள்ள ஒரு இருபது ரொட்டேஷன் பண்ணிட்டு அந்த பத்து லட்ச ரூபாயை he'll make into ten lakh forty thousand ten lakh fifty thousand rupee.
ம்.
திருப்பி வந்து மூன்றரை மணிக்கு he will give back ten lakh rupees.
ம்.
மேனேஜருக்கு ஒரு பத்தாயிரம், கேஷியருக்கு ஒரு ஐயாயிரம், இவருக்கு ஒரு இருபதாயிரம்.
ஓகே.
இது வந்து it used to happen even in Chennai some time back. இப்போ நடக்கிறதுல it used to happen. So that was happening even at that time. இதை மாதிரி நடந்திருக்கலாம். பட் இதை மாதிரி லாக்கர்லேருந்து எடுத்துட்டாரு, அதை வச்சுட்டாரு, இதெல்லாம் கொஞ்சம் எக்ஸாஜரேட்டட் வெர்ஷன் நமக்கு பிடிக்கணும் அப்படின்றதுக்காக சொல்லிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே. பட் உண்மையாவே ஒரு நைன்டீஸ்ல இருக்கிற ஒரு கேஷியராலயோ இல்ல ஒரு பேங்க் மேனேஜராலயோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்ய முடியுமா?
சார், இது வந்து political connivance, Entire system சேர்ந்தால் ஒழிய இதை மாதிரி ஒரு ஸ்கேல ஸ்கேலுக்கு ஸ்கேம் நடக்கிறது ரொம்ப கஷ்டம்.
okay. ஆ. ஓகே.
ஓகே, எஸ்பிஐயோட இந்த கேஷ் ரிசர்வ் ரேஷியோ அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
இன்டர் பேங்க் ட்ரான்ஸ்ஃபருக்குலாம் வந்து they'll have some funds, okay, call money அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
So they'll give call money for, இப்போ இன்னொரு பேங்க்குக்கு பைசா ஷார்ட் ஃபாலாக இருக்குனாக்கா ஒரு பத்தாயிரம் கோடி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க.
ஓகே.
அதுக்கு தேல் சார்ஜ் சம் இன்ட்ரெஸ்ட், ஏழு பர்சன்ட் எட்டு பர்சன்ட் அப்படின்னு வட்டி சார்ஜ் பண்ணுவாங்க.
ஆ.
Yearly calculated on daily basis charge பண்ணுவாங்க அப்படின்னு வச்சுங்களேன்.
ஆ.
ஸோ ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவோட ஐம்பத்தஞ்சாயிரம் கோடி இந்த பேங்க்ல வந்து இந்த ஸ்டோரியில் நூறு கோடி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
ம். ம்.
நூறு கோடிலாம் கிடையாது, ஐம்பத்தஞ்சாயிரம் கோடி ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவோட பைசா ஹர்ஷத் மேத்தா சாரோட அக்கௌண்ட்ல எஸ்பிஐ அக்கௌண்ட்ல இருந்தது.
ம். ம். ஓ.
ஓகே, இப்போ நீங்கள் வந்து ஒரு பேங்க்ல அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க, எக்ஸ் பேங்க்ல அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க, உங்கள் சேலரி அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க.
ம். சரி. ஓகே.
நீங்கள் வந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கு உங்கள் பேங்க்கோட பைசாவை ஐம்பத்தஞ்சாயிரம் கோடி மாற்றிக்க முடியுமா?
முடியாது. வாய்ப்பே இல்ல.
ஸோ ஒரு chairman cum managing director finance மினிஸ்டரோட approval இல்லாமல், ஓகே, ஒரு சாதாரண பேங்க் எம்ப்ளாயியோட அக்கௌண்ட்டுக்கு ஐம்பத்தஞ்சாயிரம் கோடி எப்படி சார் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும்?
ஆ. ஆ.
Okay, the entire system used Harshad Mehta for its gain.
ம். Okay.
ஏழு பர்சன்ட் தான் கால் மணி.
ம்.
ஓகே, இவர்கிட்ட கொடுத்தாக்கா எனக்கு முப்பது பர்சன்ட் கிடைக்கும், நாற்பது பர்சன்ட் கிடைக்கும் பேங்க்குக்கு, இதுக்கு நடுவில் எனக்கு ஒரு அஞ்சு பர்சன்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவரை யூஸ் பண்ணி ஐம்பத்தஞ்சாயிரம் கோடி அவர்கிட்ட கொடுத்து இவர் எல்லா ஷேரையும் கச்சாமச்சான் ஏற்றி பம்ப் அண்ட் டம்ப்னு சொல்லிட்டு பண்ணிட்டு he gave stupendous return to the banks, stupendous return to the the powers that be big.
ஓகே. ம். ம். ம்.
Okay, கொடுத்துருக்காரு.
okay.
அதில் வந்து கடைசியில் ஸ்கேப் கோட்டா மாட்டிட்டார். நெக்ஸ்ட் டெல்கி ரெவன்யூ ஸ்டாம்ப் சார், அஞ்சு கண்டெய்னர் ஃபுல்லாக ரெவன்யூ ஸ்டாம்ப் பிடிச்சாங்க.
ஆ.
ஒரு ரூபா ரெவன்யூ ஸ்டாம்ப்
இத்துணூண்டு ஸ்டாம்ப் அஞ்சு கண்டெய்னர்.
அஞ்சு கண்டெய்னர் பிடிச்சாங்க.
ஓகே.
ஓகே, இவர் இவர் தனியாக ப்ரெஸ் அடிச்சு வித்துருக்காரு.
ஆ. ஆ.
இது டூப்ளிகேட்டாக ஒரிஜினல்லாம் கண்டே பிடிக்க முடியல.
இந்த கள்ள நோட்டு மாரி இது பண்ணியிருக்காங்கன்னு நெனைக்கிறேன்.
ஒரிஜினல் அதாவது இந்தியன் கரன்சி செஸ்ட்ல அவங்க அடிக்கிற மிஷினையே வாங்கி
ஆஹா!
அந்த ரெவன்யூ ஸ்டாம்ப் அடித்து விட்டுருக்கார்.
ஆ. Wow!
Okay, share transfer stamps அது ஃபுல்லாக போகஸ் விற்றுருக்காரு.
ம்.
ஆயிரம் ரூபா share transfer stamp worth share முந்நூறுரூவாய்க்கு கொடுப்பார். கலர் நோட் மாதிரி.
பிளாக்ல.
கலர் நோட்டாக பேங்க்ல பிடிச்சிடுவாங்க.
<chuckles> ஆமா.
இது எங்கே போய் பிடிக்கிறது?
வாய்ப்பில்ல.
வாய்ப்பு இல்லை. ஸோ நம்ம பத்திரம் பதிவு பண்ணுறோம்ல, ஒரு கோடி ரூபாய்க்கு சொத்து வாங்குறீங்க, பத்து லட்சம் ரூபாய்க்கு ஸ்டாம்ப் டியூட்டி கட்டணும்.
ஆ. ம்.
Telgi stamp paper sir, பத்து லட்சம் ஸ்டாம்ப் பேப்பருக்கு நீங்கள் நாலு லட்சம் கொடுத்தா போதும், பத்து லட்சம் ஸ்டாம்ப் பேப்பர் கிடச்சிரும்.
ம்.
ஓகே, இதை வந்து இந்தியா பூரா சார் ஒருத்தனும் கூட கண்டுபிடிக்க முடியும் இருக்க முடியும். எப்படின்னா பத்து லட்சம் ஸ்டாம்ப் பேப்பர் நாலு லட்சம் தரான்,
அதுவும் அஞ்சு கண்டெய்னர் வேற.
அஞ்சு கண்டெய்னர்.
ஆ.
ஓகே, இது வந்து ஓவர பீரியட் நடந்துட்டு இருக்கு.
ம்.
இந்த டெல்கி ஸ்கேம்ன்றது ஹர்ஷத் மேத்தா ஸ்கேமோட பத்து மடங்கு பெருசு. ஓகே, டெல்கி பிடிச்சி உள்ள வச்சிட்டாங்க. ஒரு ரூல் கொண்டு வந்தாங்க. தமிழ்நாட்டிலேயே கிட்டத்தட்ட இருபதாயிரம் கோடி கண்டுபிடிச்ச டெல்கி ஸ்டாம்ப் பேப்பர் ஒரு பத்து லட்சம் கோடின்னு கண்டுபிடிச்சாங்க. Okay, Telgi stamp paper register பண்ண சேல் டீட்லாம் வேலிட்னு சொல்லிட்டாங்க.
ம்.
அவர் பண்ணதை இப்போ நீங்கள் ஒரு சொத்து வாங்குறீங்க, நான் ஒரு சொத்து வாங்கியிருக்கேன், எவ்வளோ சொத்தை வந்து பண்ணுறது?
வெரிஃபை பண்ணி இது பண்றது ஒரு பெரிய தலைவலி. ஆமா.
ஸோ அதை லீகலைஸ் பண்ணிட்டாங்க. டெல்கி பேப்பர் ஸ்டாம்ப் பேப்பர் வாங்கியிருந்தாலும் அந்த சொத்துல வாங்கினது லீகலைஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ரூல் கொண்டு வந்துட்டாங்க.
ஓகே.
ஆனால் இதில் பெரிய பைசா பண்ணது என்டையர் சிஸ்டம், பொலிட்டிஷியன்ஸ், எக்ஸிக்யூட்டிவ், இன்னொரு நேம் சொல்ல வரும்ல, நாலு இதுன்னு வச்சுங்களேன், அங்கே சொன்னோன்னு வச்சுங்க, அதான் கண்டெம்ட்டாக போயிடும்.
<chuckles>
Entire thing was involved making this. இதுக்கு ஒரு சின்ன ஒரு பேங்க் ஹீஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டோரி பார்த்துருப்பீங்க.
ஆ.
இந்த பேங்க் ஹீஸ்ட் ஸ்டோரியில் வந்து ஒரு நாலஞ்சு திருடனுங்க வந்து பெரிய பேங்கை கொள்ளடிப்பாங்க.
மணி ஹெய்ஸ்ட் ஆமா. அந்த ஆ.
மணி ஹீஸ்ட் போயிட்டு கொள்ளடிப்பாங்க.
ஆ.
கொள்ளடிச்சிட்டு ஒரு இருபது முப்பது லட்சம் திருண்டு அவங்க உயிரை பணைய வச்சு திருண்டு போவாங்க.
ஆ.
இந்த திருடினதை பிரிச்சுப்பாங்க.
ம்.
ஓகே, உனக்கு அஞ்சு லட்சம் எனக்கு அஞ்சு லட்சம் அப்படின்னு சொல்லி பிரிச்சுப்பாங்க. அப்போ வந்து டிவி போட்டு பார்ப்பாங்க. டிவியில் பார்த்தாக்கா இது மாதிரி இந்த சிட்டியில் வந்து பேங்க் ஹீஸ்ட் நடந்திருக்கு, மூன்றரை கோடி ரூபா கொள்ளடிச்சுன்னு போயிட்டாங்கன்ட்டு.
ஓகே.
இவங்க கொள்ளடிச்சது முப்பது லட்சம்,
மூன்றரை கோடின்னு போயிடுச்சு.
மூன்றரை கோடி.
ஆ.
மேனேஜர் போதான் போது மூன்றரை கோடி போட்டு விட்றான் அப்படின்ட்டா இல்லையா? ஹர்ஷத் மேத்தா சார் அடிச்சது நூறு கோடி அப்படின்னாக்கா சிஸ்டம் அடிச்சது பல லட்சம் கோடி.
ஓகே.
ஓகே,
Harshad Mehta நூறு கோடி கிடையாது. அந்த பேங்க் எம்ப்ளாயி நூறு கோடி அடிச்ச மாரி படத்துல ஐயா யா.
what ever. ஓகே, அதாவது இவர் பேரை வச்சுக்கிட்டு மக்கள் அடிச்சுட்டாங்க, இவரை ஸ்கேப் கோட்டா போட்டு நிறுத்தி வச்சுட்டாங்க.
ஆமா, ஆமா. ஆ.
இதான் crux of the story.
Okay.
Money heist பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னாக்கா புரியும் உங்களுக்கு.
ஓகே. கரெக்ட்டா சொன்னீங்க. இப்போ நீங்க இந்த ஸ்டாம்ப் விஷயமா இருக்கட்டும், அண்ட் ஒரு லட்சம் பேருக்கு அக்கவுண்ட் விஷயமா இருக்கட்டும், இதெல்லாம் எப்போ நடந்த விஷயங்கள்?
டெல்கி ஸ்டாம்ப் கிட்டத்தட்ட அந்த தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூத்தஞ்சு.
ஓகே.
ஆக்சுவலாக ஹர்ஷத் மேத்தா ஸ்கேம் வந்து நடந்துட்டே இருக்கு.
ஆ.
அதுக்கப்புறம் மூணு நாலு வருஷம் Telgi Scam நடந்தது.
Okay.
Okay, Telgi scam is at least ten X bigger than Harshad Mehta scam.
Ten X பத்துக்கும் மேல.
Ten X. அதுக்கப்புறம் கேட்டன் பரிக் ஸ்கேம் நடந்தது.
ஆ.
ஓகே, ஹர்ஷத் மேத்தாவால் மார்க்கெட் மேலே போச்சு.
ஆ.
ஓகே, யாருக்கும் பெரிய இம்பேக்ட் கிடையாது. எல்லாம் பீப்புள் மேட் பிக் மணி.
ம்.
இந்த எண்பத்தொம்போது தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டுல வந்தவங்க போகிற பெரிய பைசா பண்ணிட்டாங்க.
ம்.
ஹர்ஷத் மேத்தா ஸ்கேமோட Telgi scam ten X big big, Ketan Parekh scam அதோட hundred X big.
Okay.
Okay, அதை பற்றி இன்னும் படம் எடுக்கல,
கூடிய சீக்கிரம் எடுத்துருவாங்க.
கூடிய சீக்கிரம் எடுத்துருவாங்க.
ஓகே.
அதில் இதை மாதிரி என்ன சொல்கிறது, நிறைய பேர் மாட்டல.
ம்.
கேட்டன் பரிக் மட்டும் நிறைய ஆப்ரேட் பண்ணி you know he hit bear cartel, Calcutta bear cartel அப்படின்வாங்க. They also made very big money. இது அப்பப்போ நடந்துட்டு தான் இருக்குது, இப்போ கூட நடந்துட்டு தான் இருக்குது. இன்னும் இந்த இடத்துலேருந்து சி சேஞ்ச் நிறைய ஸ்கேம்ஸ் இன்னும் நடந்துட்டு இருக்கு.
ஓகே. ஓகே.
அப்போ வந்து ஒரு ரெண்டு வருஷத்துல ஸ்கேம் நடந்த ஸ்கேமு இப்போ ஒரு நாளில் நடக்குது. எப்படி சைக்கிள் டைம் ரிடக்ஷன் ஸ்கேம்ல இருக்கோ, இதில் வந்து அப்போ ரெண்டு வருஷத்துக்கு நடந்த ஸ்கேம் இப்போ every week every fortnight நடக்குது இங்கே scam at a bigger scale.
ம். அதே மாரி இதுலயும் இருக்கு.
இந்த அளவுக்கு ஸ்கேல் நடக்குது. நாமெல்லாம் வந்து கொஞ்சம் என்ன சொல்றது, இழுச்ச வாயனா இருக்கும், நமக்கெல்லாம் பல விஷயம் தெரியல.
கண்டிப்பா சார். அதாவது இந்த தெருவே நூறு பேர்னா, தெருவ தாண்டி ஏரியா இருக்கு. ஏரியாவ தாண்டி நெறைய விஷயங்கள் இருக்கு. அப்படியே வேர்ல்ட் லெவல்ல வேர்ல்ட்ல இந்தியா லெவல்ல எடுத்துட்டு போனோம்னா, இன்னும் வேற மாரியான ஒரு பெரிய டர்ன் ஓவர் நடக்குது தான் அப்படின்ற மாரி கண்டிப்பா இது பண்ணலாம்.
ஆமாம் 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 ஆமாம்.
மெயினான இன்னொரு மெயினான விஷயம் என்னன்னா, படத்துல வந்து சொல்லியிருப்பாங்க. ஷேர் மார்க்கெட்ல சம்பாதிக்கிறத விட, வேற எந்த பிளாட்ஃபார்ம்லயும் இந்த அளவுக்கு காச சம்பாதிக்க முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அது உண்மையா?
ஷேர் மார்க்கெட்டில் சம்பாதிக்கிற மாதிரி சம்பாதிக்க முடியாது, உண்மைதான்.
ஆ.
ஷேர் மார்க்கெட்டில் தொலைக்கிற மாதிரியும் தொலைக்க முடியாது.
ஓகே.
சைக்கிள் டைம் ரிடக்ஷன் அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்ட் இருக்குது சார்.
ம்.
இந்த கான்செப்ட் தான் இப்போ மார்க்கெட்டில் நடக்குது, உலகம் பூராவே நடக்குது.
ம்.
ஓகே, ஜஸ்ட் ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்து நான் வந்து உங்களுக்கு செக்கு கொடுக்குறேன். ஓகே, ஃபஸ்ட்டு கிளியரிங் பத்தரை மணிக்குள்ளே செக்கை டெபாசிட் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு பைசா வரதுக்கு எழுபத்தி ரெண்டு மணி நேரம் ஆகும்.
ம்.
இன்றைக்கி செக்கை டெபாசிட் பண்ணால் நாளன்னைக்கு சாயங்காலம் உங்களுக்கு கிரெடிட் ஆகும். அதுக்கு அடுத்த நாள் காத்தாலும் நீங்கள் பைசா விட்ரா பண்ண முடியும்.
ஓகே.
ஸோ இப்போ நான் உங்களுக்கு செக்கு கொடுக்குறேன், நீங்கள் வந்து கிளியர் ஆன பிறகு அவருக்கு செக் கொடுக்குறீங்க.
ஆ.
ஓகே, அவர் செக்கை டெபாசிட் பண்ணால் அவர் அக்கௌண்ட் போகிறது நூற்றி நாற்பத்தி நாலு மணி நேரம் ஆகிடும்.
ம்.
எழுபத்தி ரெண்டு அவருக்கு எழுபத்தி ரெண்டு நூற்றி நாற்பத்தி நாலு மணி நேரம். ஸோ ஒரு சைக்கிளுக்கு நூற்றி நாற்பத்தி நாலு மணி நேரம்.
ம்.
இப்போ என்ன ஆச்சுனாக்கா, நான் ஜிபே வச்சுட்டு இருக்கேன்.
ம்.
உங்களுக்கு பத்தாயிரம் பைசா அனுப்பினாக்கா it is not even next second, instant real time money ட்ரான்ஸ்ஃபர்ன்றான். ஆர்டிஜிஎஸ்னே பேர், ரியல் டைம் கிராஸ் செட்டில்மெண்ட் இல்லையா? ரியல் டைம் உங்களுக்கு வந்துடுது. நீங்கள் குவிக்காக இருந்தீங்கன்னா அடுத்த பதினஞ்சு செகண்டில் நீங்கள் மூணு பேருக்கு அந்த ஐயாயிரத்தை பிரித்து அனுப்பிடலாம் இல்லையா?
ம்.
ஸோ ஜஸ்ட் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நூற்றி நாற்பத்தி நாலு மணி நேரமாக இருந்த டேர்ன் அரவுண்ட் டைமை இன்னைக்கு பத்து செகண்ட் ஆயிடுச்சு.
ஆ. டக் டக் டக்ன்னு.
டக் டக்.
ஆ.
ஸோ இப்போ மார்க்கெட்டில் என்ன ஆயிடுச்சுனாக்கா, people make money also very fast, lose money also very fast.
Okay.
So இது இந்த ஸ்கேல் எப்படி புரிஞ்சுக்கினாக்கா, இப்போ செபி ரிப்போர்ட் வந்திருக்கு, ninety one percent of the people lose money in market.
ம். ம்.
மீதி இருக்கிற ஒம்பது பர்சன்ட்லேயும் ஒரு மூணு percent they don't lose money, they don't gain money. ஒரு ஆறு பர்சன்ட் தான் பைசா சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த சைக்கிள் டைம் ரிடக்ஷன் என்ன ஆகுனாக்கா, தொண்ணூற்றி நாலு பர்சன்ட் பீப்புள் கிட்டேருந்து வர பைசா டபுள் குவிக்காக நூற்றி நாற்பத்தி நாலு மணி நேரத்தில் வர பைசா பத்து செகண்டில் வருது.
ம்.
தொலைக்கிறவங்களும் வேகமாக தொலைக்கிறாங்க, நூற்றி நாற்பத்தி நாலு மணி நேரம் தொலைக்கிறது வேகமாக தொலைக்கிறாங்க, சம்பாதிக்க வேகமாக சம்பாதிக்கிறாங்க.
சம்பாதிக்கிறதுமே
இது எப்படி நடக்குதுன்னு கான்செப்சுவலாக புரிஞ்சுக்கிட்டு ஒழுங்காக பண்ணாக்கா ஷேர் மார்க்கெட்டில் you can make humongous money. But அதுக்கு வரத்துக்கு கொஞ்சம் டைம் ஆகும், லேர்னிங் கர்வ் அப்படின்னு இருக்கும், பட்டறிவு இருக்கணும், தொலைக்காமல் கற்றுக்க முடியாது.
ஓகே. நெறைய தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஓகே. ஆ.
அதுக்கப்புறம் ஒரு என்ன சொல்கிறது நாலேஜ் வந்ததுன்னா you can also reach that space.
இந்த மாரி ஸ்கேம்ஸ் நெறைய நடக்குது. ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு மாரியான ஸ்கேம்ஸ்லாம் நடக்குதுல்ல. இதுல வந்து அடி வாங்குற ஆள் யாரு? யார் ரொம்ப அடி வாங்குறா?
பட்ட குத்து தேவருக்குன்னுவாங்க, ரீட்டைலருக்கு தான்.
ஓகே. இந்த படத்துல லக்கி பாஸ்கர் படத்துல ஒரு பெரிய ஸ்டேட்மென்ட்டு. அது ரொம்ப அஃபெக்ட் ஆச்சு. எனக்கே வந்து வாவ்! நல்லா இருக்கே அப்படின்ற மாரியான தோணுன ஒரு விஷயம். எவ்வளோ சம்பாதிக்கிறோம்னு முக்கியம் இல்ல. இந்த சம்பாதிக்கிறத எந்த டைம்ல கரெக்ட்டா நிறுத்துறோன்றது முக்கியம் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க. இத வந்து நம்ம ஸ்டாக் மார்க்கெட்ல ரிலேட் பண்ணிக்கிட்டா எப்படி? அத பத்தி சொல்லுங்களேன்.
ஸ்டாக் மார்க்கெட்டில் இது இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஸ்டேட்மெண்ட். அது அதாவது மக்களுக்கு ரீச் ஆகணும்னு சொல்லிட்டு அது வைரலாக போயிட்டு இருக்கு, எல்லா இடத்துலையும் போயிட்டு இருக்கு அப்படின்னு வச்சுங்களேன்.
ஓகே. ஆ, ஆமா.
அப்பா சொல்லுவார், அப்புறம் இவர் சொல்லுவார், எங்கள் அப்பா சொன்னதா இவர் சொல்லிருப்பாருன்னு வச்சுங்களேன்.
ஆமா, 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 ஆமா.
ஸ்டாக் மார்க்கெட்னாக்கா ப்ராஃபிட் is in selling,
ம்.
இதுதான் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டோட ஸ்டேட்மெண்ட்.
ம்.
ஓகே, நீங்கள் வாங்கிட்டீங்க வாங்கிட்டீங்கனாக்கா உங்கள் பைசா ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு போயிடும்.
ம்.
ஓகே, உங்கள் கைக்கு ஷேர் வந்துடும்.
ஓகே.
ஓகேவா? நீங்கள் பத்து ரூபாய்க்கு ஷேர் வாங்கிட்டீங்க, நூறுரூவாய்க்கு போயிடுச்சு.
ம்.
உங்ககிட்ட நோஷனல் மணி தான், பத்து ரூபாயிலே நூறுரூவா தொண்ணூறுரூவா லாபம், புக் அக்கௌண்டிங் தான், உங்கள் கைக்கு பைசா வரல.
ம்.
ஓகே, பத்து ரூபாயிலே நூறுரூவா போன ஷேரை விற்றா தான் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு பைசா.
ஓகே.
இதுதான் ஸ்டாக் மார்க்கெட்டோட correct word.
Okay.
Profit is in selling or profit is in writing. மார்க்கெட்டில் ஆப்ஷன் ரைட்டிங் சொல்லுவாங்க இல்லையா, option writers who make money.
ஆமா.
Writing is nothing but selling இல்லை.
ம்.
ஸோ செல்லிங்கில் தான் பைசா இருக்குது, அது ஈக்விட்டியாக இருந்தாலும் சரி ஆப்ஷனாக இருந்தாலும் சரி. இதுதான் அதுக்கு simile in the market.
Okay. So இந்த வச்சு நம்ம ரிலேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றீங்க. ஓகே. அண்ட் லாஸ்ட் ஒன் என்னன்னா, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், அப்புறம் எஸ்ஐபி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு. இப்போ எஃப்டி, ஆர்டி இதெல்லாம் இருக்குல்ல. இதெல்லாம் இன்வெஸ்ட் பண்றதுல இது சேஃபா? ஆ.
டெஃபினட்டாக mutual fund is you know for a starter, mutual fund that too in S I P mode is one of the best mode of you know compounding your money.
ம். Okay.
Okay, நீங்கள் காஸ் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, நீங்கள் மார்க்கெட்டில் ஜெயிக்கிறதுக்கு இந்த நாலு அஞ்சு விஷயம் தேவை.
ம்.
ஃபஸ்ட்டு வந்து வேலை வேணும், வேலையோ பிஸ்னஸோ, which will generate income for you.
ஓகே. ம்.
Okay, இந்த இன்கம்ல ஃபஸ்ட்டு வேலை ஆர் பிஸ்னஸ், அந்த அதில் வர இன்கம் செகண்ட் இல்லையா.
ம்.
தேர்டு சேவிங்ஸ். நீங்கள் ஒரு லட்சம் சம்பாதிக்கிறீங்கனாக்கா பத்தாயிரம் இருபதாயிரம் சேவ் பண்ணுறீங்களா, தேர்ட் சேவிங்ஸ். இந்த சேவ் பண்ணுறத how do you invest?
ஓகே, ஸ்டாக் மார்க்கெட்லையோ எஸ்ஐபி மோட்லையோ மியூச்சுவல் ஃபண்ட்லையோ இன்வெஸ்ட் பண்ணுறீங்க.
ம்.
இந்த investment should generate a simple interest.
Okay.
ஒரு இருபதாயிரம் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா இருபதாயிரம் ஒரு ஒரு வருஷத்தில் இருபத்தி ரெண்டாயிரமோ இருபத்தி மூவாயிரம் ஆகணும், which will call simple interest. The simple interest should generate a compound interest. இந்த compound interest should generate a factorial returns.
Okay.
Okay, இதுதான் வந்து how to invest in market and grow big.
Okay.
பல பேர் இந்த காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் மட்டும் பேசிட்டு இருப்பாங்க. ஓகே, காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கு காசு என்ன அப்படின்னாக்கா இமீடியட் காஸ்ட் அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட். ஓகே, அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இமீடியட் காஸ்ட் உங்கள் இன்கம், சேவிங்ஸ், அதுக்கு ஒரு வேலையோ பிஸ்னஸோ இருக்கணும்.
ம்.
இதெல்லாம் ஒழுங்காக பார்த்தீங்க அப்படின்னாக்கா you can grow in the market. இது இல்லாமல் சும்மா காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் மட்டும் பேசிட்டு இருந்தோம் அப்படின்னாக்கா வெறும் கையில் முழம் போடுறது தான்.
வெரி நைஸ் சார், ரொம்பவே அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தீங்க. Thank you so much sir. Thank you.
நன்றி, வணக்கம்.
Okay.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
அனுஜ் டைல்ஸ், ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம்.